வணக்கம். யூடியூப் நண்பர்களுக்கு, மாணவர்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், எனது வாடிக்கையாளர்களுக்கும் இன்று ஒரு செய்தி சொல்வதற்காக வந்திருக்கிறேன். என் முன் வந்த நேற்று வந்த வாடிக்கையாளர் ஒருவர், கிருஷ்ணனுக்கு ஜாதகம் இருக்கிறது, இயேசுவுக்கு ஜாதகம் இருக்கிறது, குபேரனுக்கு ஜாதகம் இருக்கிறது, அனுமாருக்கு ஜாதகம் இருக்கிறது, பிள்ளையாருக்கெல்லாம் ஜாதகம் இருக்கிறது, இதெல்லாம் எப்படி போட்டார்கள், இதெல்லாம் உண்மைதானா, இதற்கு ஏதாவது ஆதாரபூர்வமான அறிவுபூர்வமான ஏதாவது செய்திகள் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா கிருஷ்ணருக்கு தான் ஜாதகம் இருக்கு மகாபாரதத்துல, மற்ற யாருக்கும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டாரு. சரி, அவர் கேள்வி கேட்டதுக்கு அதுக்கு பதிலை வந்து எல்லாரும் தெரிகிற மாதிரியே நீங்களும் பயன்பெறுற மாதிரியே அதை உங்களுக்கு சொல்லிடுவோம் சொல்றதுக்காக இந்த பதிவை உங்களுக்கு பதிகிறேன். உண்மைதாங்க. சமீப காலமாக அந்த ஒரு ஒரு புக்கில் பார்த்தேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ணர் ஜாதகம், ராமர் ஜாதகம், இயேசுநாதர் ஜாதகம்லாம் எல்லா ஜாதகமே போட்டிருக்காங்க. இது எல்லாமே எப்ப இந்த கோள்நிலை வந்துச்சு, எப்படி வந்துச்சு, இதுக்கு தேதி உண்டானா அதெல்லாம் கிடையாதுங்க. சும்மா ஒரு kattam போட்டு இது ராசி நிலை இதுதான், இது இதுக்குன்னு இவங்களா ஒரு கற்பனையா ஒரு பலனை சொல்லி அதுக்கு ஒரு நல்லது கெட்டதை சொல்லி பதிஞ்சிருப்பாங்கங்க. இதை தாங்க அவர் வந்து அந்த வாடிக்கையாளர் கேட்டார். இப்போ நாம இந்த மகாபாரதம்ங்கிற ஒரு கதைக்கு வருவோமுங்க. ராமாயண காலத்துக்கு பிந்தியது அப்படின்றாங்க. ராமாயண காலத்துல ராமாயணத்துக்கு இடைச்செருகலாக இந்த ராமர் ஜாதகம்னு ஒரு பொய் ஜாதகத்தை உள்ள விட்டாங்க. சரி, அது அப்படியே இருந்தாலுமே அதுக்கு பின்னாடி டெவலப் ஆகி எழுதப்பட்ட இந்த மகாபாரதத்துல அட்லீஸ்ட் எல்லாருக்குமாவது ஜாதகம் எழுதியிருக்கணும். ஏன்னா முக்கிய கதாபாத்திரம் அங்க பீஷ்மர், சந்தனோட மகன் பீஷ்மர் முக்கிய கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரத்தினுடைய இன்னொரு ஆளுங்க யாருன்னா திருதராஷ்டிரன் வர்றாரு, அப்புறம் பாண்டு வர்றாரு, அதுக்கப்புறம் மேல அஞ்சு பஞ்சபாண்டவர்கள் வர்றாங்க, அவருக்கு முன்னாடி கர்ணன் வர்றாரு, அதோட இன்னொரு கர்த்தாவான துரியோதனன் வர்றாரு, துச்சாதனன் வர்றாரு. இந்த கதை சம்பவம் நடப்பதற்கே காரணமான திரௌபதி வந்திருக்காங்க. ஆக இந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் இருக்குது, இவங்களுக்கெல்லாம் ஒரு ஜாதகம் போட்டு இவங்களுக்கெல்லாம் ஜாதக பலன்கள் சொல்லக்கூடிய அமைப்புகள் இருந்திருக்கா சகாதேவன் ஒரு பெரிய ஜோதிட அறிஞர்னு சொல்லி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அப்படியானால் அந்த சகாதேவன் ஜோதிடத்தை விஷயத்தை நன்கு தெரிந்தவரா? அவர் தெரிந்த ஜோதிடம் என்ன? தற்காலத்தில் பார்க்கக்கூடிய ஜோதிட அறிவு அவருக்கு இருந்ததா? அவர் எந்த ஜோதிடத்தை தெரிந்தவர்? அவர் எதை புரிந்து கொண்டு அவருடைய அந்த மகாபாரதத்தில் அவர் இந்த ஜோதிடத்தை பற்றி எந்த அளவு சொல்லி இருக்கிறார் என்று ஒரு சிறிய ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது, மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய வானசாத்திர ஜோதிடம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா திதி நட்சத்திரம் தான். அதுல திதி தான் ரொம்ப மெயினா இருந்திருக்கு. முப்பது திதிகள்ல அந்த திதிகளுக்கு உண்டான பலன்கள் என்னன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி திதி நட்சத்திரங்களை கொஞ்சம் கணிதம் போட்டு பார்க்கக்கூடிய அளவு தான் சகதேவனுக்கு அறிவு இருந்திருக்கு. சகதேவன் சொன்னாலுமே சகதேவனுக்கு அந்த அறிவு இருந்ததா, அல்லது மகாபாரதத்தை எழுதிய அந்த ஆசிரியருக்கு அந்த அளவுதான் அறிவு இருந்ததா, அவர் அதை புரிந்து எழுதினாரா என்பதெல்லாம் மற்றொரு ஆய்வுக்கு போக வேண்டும். ஏனெனில் இது வந்து புராண கதை. இங்கு சகதேவன் மற்றவர்கள் எல்லாம் இருந்தார்கள் என்று கதை வந்தாலும் அதை நம்மளால் நிரூபிக்க முடியக்கூடிய அளவுக்கு நமக்கு அறிவு பத்தவில்லை. எனவே அதுல இருக்கக்கூடிய ஜோதிடம் அமாவாசை எது, பௌர்ணமி எது, இந்த திதி என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் தான் வானசாத்திரத்தை அவர் அறிந்து வைத்திருந்திருக்கலாம். அந்த மகாபாரதத்தில் குறிக்கப்பட்டது. ஏனெனில் மகாபாரதத்தில் எந்த இடத்திலையுமே யாருக்குமே jadagam எழுதப்படவில்லை, எழுத வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனெனில் அது ஒரு ஒழுக்க ரீதியாக வாழ்வியல் அமைப்பில், இந்துக்கள் வாழ்வியல் அமைப்பில் பேசக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அங்கு ஒரு கதை ஓடிக்கொண்டிருக்கிறது. எனும் பொழுது இவர்கள் என்ன செய்கிறார்கள்? சகாதேவனுக்கு தெரியாத ஜோதிடமா? அவர்தான் ஜோதிடத்தின் மிகப்பெரிய ஞானி. அவர்களாம் ஒண்ணுமே தெரியாது. திதியை பார்க்க தெரிஞ்சவருக்கு, நட்சத்திரம் போடக்கூடிய தெரிஞ்சவருக்கு என்ன தெரியும் ஜோதிடம்? உண்மையிலே இன்னைக்கு ஜோதிடத்தை நன்கு படித்து அறிந்தவர்கள் தெரிந்த ஜோதிடத்துல ஆயிரத்துல ஏன் லட்சத்துல ஒரு பங்கு கூட அவருக்கு தெரியாது. அதை விட்டுருவோம். ஆக சகதேவனுக்கு அவனுக்கு தெரிஞ்ச அவனுக்கே jadagam எழுதியிருக்கலாமே, அவர் அவருக்கே எழுதல. மற்றபடி யாருக்குமே jadagam எழுதக்கூடிய அமைப்புல அங்க கிடையாது. பின்னர் எப்படி கிருஷ்ணருக்குன்னு ஒரு jadagam போட்டாங்க? பொய் தான், பொய் jadagam தான். அந்த கதாபாத்திரத்தை வச்சு அந்த கேரக்டரை அனலைசைஸ் பண்ணி கேரக்டருக்கு தகுந்த மாதிரி ஒரு லக்ன ராசி எல்லாத்தையும் போட்டு இவங்க ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் நம்பிக்கிட்டு இது கிருஷ்ணர் jadagam நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. கிருஷ்ணர் பிறந்த jadagam அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. சரி, அதுதான் கிடையாது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குபேர jadagam இது பாருங்க. பண ஆசை பிடிச்சவனுக்கு இந்த குபேர ஜாதகத்தை வச்சு நீங்க வணங்குனீங்கன்னா உங்களுக்கு குபேர சம்பத்து வரும்னு சொல்லி எவனோ ஒரு ஜோசியை எழுதி விட்ட ஒரு பொய்யான ஜாதகத்தை மக்கள் நம்பி வச்சு அதை வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்குது. உண்மையிலே குபேரன் ஒருத்தர் இல்லவே இல்லை. அவன் எங்க இருக்கா யாருக்கு தெரியும்? அந்த குபேரன்றவனை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இவங்க ஒரு ஜாதகம், அது பொய். அப்புறம் பிள்ளையாருங்க. ஏங்க இது என்னங்க ஒரு அநியாயம் இல்லையாங்க? நாம எதெல்லாம் கண்டு பயப்படுவோமோ அதெல்லாம் இறைவனாக்குவோங்க. அது நம்மளுடைய வழக்கமுங்க. ஏங்க சிவனுக்கு முன்னாடி காளை மாடு தானேங்க உட்கார்ந்துருக்கு. காளை மாடு நம்மளுடைய உழவு செய்யக்கூடிய தொழிலின் அடிப்படை மாடுங்க. நீ பயப்படாம காளை மாடை வச்சு நீ உழவு தொழில் செய்ய, அது என் கண்ட்ரோல்ல தான் இருக்குன்னு சொல்றதுக்காக சொல்லப்பட்டதுங்க. எல்லா வில ஏங்க நம்ம நம்ம சாப்பிட்ற விலங்கெல்லாம் நம்ம சாமி ஆக்கியிருக்கோம். பயந்தா அந்த விலங்கை சாமி ஆக்குவோம். யானையை கண்டு நம்ம பயப்படுறது ஒரு இயற்கை, அதை கண்டு அதை சாமி ஆக்கியிருக்கோம். இது மானுடத்தின் வளர்ச்சி, மானுட கண்டுபிடிப்பு. அந்த மானுட கண்டுபிடிப்புல இருக்கக்கூடிய அந்த பிள்ளையார்னு ஒரு ஒருத்தரை உருவாக்கி அதுக்கு ஒரு ஜாதகம் போட்டு அதையும் பொய்யா வச்சு நம்மளை வணங்க சொல்லி பொய்யுங்க இதெல்லாம். சரி, அதுக்கு அடுத்தாப்புல இந்த அனுமார். இங்க பாருங்க, இதெல்லாம் ராமாயண கதைங்க, இதெல்லாம் வந்து ஒரு புராண கதைங்க. அதுல யார் எப்ப பிறந்தா எப்படி பிறந்தான்னு தெரியும். இவங்கெல்லாம் ஒரு ராமனுக்கு ஒரு ஜாதகம், ராம நட்சத்திரம் மூலமா. அதே சாரி ராமனுங்கிற சாரி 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 அனுமார் ஜாதகம், அனுமாருக்கு ஒரு நட்சத்திரம், அவர் பிறந்த நட்சத்திரம் மூலம் அவருக்கு எல்லா வீரமும் இருக்கு, எல்லாம் இருக்கு, அதை கும்பிட்டா நல்லா இருக்குங்க. ஏங்க எல்லாம் ஏங்க நீங்க சாமி கும்பிடுறதுங்கிறது வேறங்க. இந்த ஜாதகம் போட்டு அதுக்கு ஒரு நட்சத்திரம் சொல்லி அதுக்கு ஒரு திதி சொல்லி அதுக்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்து அதை போய் வணங்குங்கன்னு சொல்றதெல்லாம் முட்டாள்தனமுங்க, அது பொய்யுங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் ஜோதிட சாஸ்திரத்துல இல்லைங்க. இதெல்லாம் இடையில ஏத்து ஏங்க யாராவது ஜோதிடத்தை ஏத்து கேட்டாங்கன்னா ஏன் கேட்கிற உனக்கு என்ன தெரியும்னு கேட்ட காலமுங்க. இன்னைக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேங்க. என்ன காரணம் அப்படின்னா என்னாலேயே முடியலைங்க. என்னைய திரும்ப திரும்ப வந்து ஒவ்வொருத்தரும் கேட்கிறாங்கங்க. என்ன சார் இது இப்படி இருக்கு, இது இப்படி இருக்கு, இருக்கிற பொய்யவே நம்மளால கலைக்க முடியல. இது புது புது பொய் வேறங்க. ஒரு மீட்டிங் போனீங்க, அங்க ஒருத்தர் என்ன சொல்றேன், செத்த ஜாதகத்தை என்னால சொல்ல முடியும்ன்றான். ஒரு நூறு இறந்த ஜாதகத்தை கொடுத்து எல்லாரும் ஒரு நூறு இறந்த ஜாதகம் இருபது ஜாதகம் பிரிக்க சொல்ல முடியுமாங்க? இறக்கிறத நாங்க சொல்றோம்னு இருந்துட்டாலே நாங்களே டேட்டை குறிச்சு ஒவ்வொருத்தருக்கு டேட்டை குறிச்சு இந்த நாள் செத்துருவான்னு தொங்க விட்டு போயிடுவோம்லங்க. ஐயோ படு கொடுமைங்க இவங்க. சோசியர்களுக்கு ஒரு அளவே இல்லைங்க. எல்லா போய் எப்படி வேணாலும் போய் மக்கள் கேட்கிறவன் கேட்கட்டும். நமக்கு அந்த நேரத்துல நமக்கு ஒரு மாசு வந்துச்சு, நமக்கு பேர் வந்துச்சுன்னா போதும். அதாவது ஜோதிடத்தை சொல்லி இவன் வாழ்ந்துட்டு போறானே தவிர ஜோதிடம் வாழணும் இல்லைங்க. ஏன் எதிர்கால மக்கள் சயின்ஸுக்கு வந்துட்டாங்க. நேத்து வரைக்கும் சாமி சாமின்னு சொல்லிக்கிட்டு இருந்ததெல்லாம் இன்னைக்கு சாமியாவது வெங்காயம் மாதா அப்படிங்கிறான். அப்படிங்கிறப்ப அவனுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் ஜோதிடம் மாறணும். ஜோதிட கணிதத்தை அடிப்படையா வச்சிருக்கலங்க. கால தேச வர்த்தமானம் ஜாதி மத நிறபேதம் யுக்தி சுருதி அனுபவம். இந்த சுருதி கொஞ்சம் தானேங்க படிப்பு.
மீதி எல்லாத்தையும் அனுமானிச்சு தானேங்க நம்ம பலன் சொல்லணும். இவன் அதை விட்டு போட்டு படுத்துற பாடு இருக்குங்களே, மக்களை போட்டு கொள்றது பாருங்க. புதுசு புதுசா ஏசுனாருக்கு ஜாதகம் நல்லா இருக்குமாங்க, நல்ல வேலைங்க நபிகள் நாயகம் செல்ல வரைக்கும் சிலத்துக்கு ஜாதகம் போடலீங்க, போட்டிருந்தாங்கன்னா அங்கே கொண்டிருப்பாங்க போல இருக்குங்க. இதெல்லாம் வந்து இயற்கைங்க. அதாவதுங்க மக்கள் நம்புறாங்கன்றதுக்காக எல்லாத்தையும் நம்பிக்கையில கொண்டு போய் வச்சு சொல்றதெல்லாம் உண்மையிலே ஏற்புடைய கருத்து இல்லைங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேங்க, எப்பொழுதுமே ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ஜாதகம் அவனை பற்றி அவனுடைய எதிர்காலத்தை பத்தி பேசுதுங்க. எதிர்காலத்துல என்ன பேசுதுன்னா எது எது நடக்குங்கிறத தாங்க பேசும். எந்த வேண்டுதல்னாலையும் எந்த ஒரு திருப்தியான பரிகாரத்தினாலையும் விதியை மாற்ற முடியும் அப்படின்னா நாம தாங்க பெரிய ஆளு. இன்னொரு கருத்துங்க, இந்த அதே மண்ட அதே மண்ட அதே மீட்டிங்னு ஒருத்தர் இன்னொருத்தர் சொன்னாருங்க சிரிச்சுட்டு, அதாவது பரிகாரமெல்லாம் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு ஜோசியம் பார்க்கணும்? ஏன்னா பரிகாரம் சொல்லி நீ வாழ்றதுக்கு எதுக்கு ஜோசியம் பார்க்குற? ஜோசியத்துல பரிகாரம் பண்ண சொல்லியா சொல்லியிருக்குங்க. இவங்கெல்லாம் புருடாங்க, இவங்க என்னத்தையாவது ஒண்ணு அவுத்து விட்டு போயிடுவாங்க, நம்ம பாட்டு கஷ்டப்படணுங்க. இந்த இந்த புது சாமிக்கெல்லாம் ஜாதகம் சொன்னா நீங்க நம்பத்தானே செய்வீங்க. ஆகா சாமிக்கெல்லாம் ஜாதகம் இருக்கு, அப்ப உண்மைதான், அப்ப போய் சாமியை போய் வணங்குனா நமக்கு சரியா போயிரும் நினைக்கிறது தானே பொய்யா இருக்கு. அப்படிலாம் கிடையாதுங்க, பரிகாரமெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. எதிர்காலம் என்னன்னு ஜோதிடத்தில் தெரிஞ்சுட்டு நம்ம பாட்டுக்கு போயிடலாமுங்க. எனக்கு கஷ்டமா இருக்கு, அதுக்கு ஒரு வடிகால் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தை வந்தீங்கன்னா ஜோசியம் உங்களை ஏமாத்துவாருங்க, பொய் சொல்லுவார். ஜோதிடத்துல அதெல்லாம் வழி இல்லைங்க. எல்லாரும் அதாவது நோய்க்கு மருந்து சாப்பிட்டா நோய் குணமாகுங்க. ஜோதிடத்துல ஒருத்தர் சாக போறான், அவனுக்கு நீங்க பரிகாரம் பண்ணிட்டா உயிரோட இருந்துருவானா? அப்புறம் எதுக்கு சுடுகாடு, அப்புறம் எதுக்கு கடை, அப்புறம் எதுக்கு பிரச்சனை, அப்புறம் எதுக்கு வாழ்க்கை? இது மாதிரி நிறைய இருக்குங்க. அதனால கொஞ்சம் நம்ம பார்த்து கொஞ்சம் கவனமா நம்ம போகணுங்க. இந்த மாதிரியான இந்த சாமி ஜாதகம் அதெல்லாம் அதெல்லாம் பொய் தாங்க. சாதகனுக்கு ஜோசியம் தெரியும், ராமர் ஜாதகம், கிருஷ்ணர் ஜாதகம், இயேசுநாதர் ஜாதகம், அவர் ஜாதகம் எல்லாமே இவங்கெல்லாம் விட்டுருக்க கட்டுக்கதைங்க. அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஜாதகம் சொல்ற அளவுக்கு ஜோதிடம் வளரவே இல்லைங்க, பின்னாடி தாங்க வருது. எனவே கொஞ்சம் பார்த்து எல்லாரும் மக்கள் எதை நம்பணுமோ அதை நம்பி, அதை மற்றதை நம்பக்கூடாததை நம்பாம இருந்து நல்லபடியா நீங்க வாழணும்னு சொல்லி வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.